விக்ரம் வாழ்க்கை வரலாறு. பிறப்பு கென்னடி ஜான் விக்டர் 1966 ஏப்ரல் 17 சென்னையில் பிறந்தார். குடும்பம்: அப்பா ஜான் விக்டர் சின்னத்திரை நடிகர், அம்மா ராஜேஸ்வரி அரசு அலுவலர். நடிகர் பிரசாந்த் இவரது உறவினர். கல்வி: மான்ஃபோர்ட் பள்ளி, லயோலா கல்லூரி, ஆங்கில இலக்கியம். ஆரம்ப வாழ்க்கை: கல்லூரி காலத்துல விபத்துல காயமடைஞ்சு நீண்ட நாள் சிகிச்சை பெற்றாரு. திரையுலக அறிமுகம்: 1990ல என் காதல் கண்மணி படம் மூலமா அறிமுகமானாரு. ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல நடிச்சும் பெரிய வெற்றி கிடைக்கல. திருப்புமுனை: 1999ல பாலா இயக்கிய சேது படம் அவருக்கு பெரிய புகழையும் வெற்றியையும் தந்துச்சு. முக்கியமான படங்கள்: தில், ஜெமினி, தூள், சாமி, பிதாமகன் தேசிய விருது, அந்நியன், தெய்வ திருமகள், ஐ, பொன்னியின் செல்வன்னு நிறைய வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காரு. விருதுகள்: தேசிய விருது, பிலிம்பேர் விருதுகள், தெற்கு தமிழ்நாடு மாநில விருதுன்னு நிறைய வாங்கியிருக்காரு. மிலன் பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கு. விக்ரம் திரைப்பட பட்டியல் சுருக்கம்.